இங்கே இருக்கக்கூடிய திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து மீடியாக்களும் இணையதள கூலிகள் இருக்கிறார்கள். இரநூறு ரூபாய் இணையதள கூலி, அது கூட அண்ணாமலை கூட ஒரு மீட்டிங்கில் கூட சொல்லியிருப்பார், கேட்டுங்க. ஆனால் இரநூறுவா சொல்லுங்கண்ணே, ஆனால் இரநூறுவா சொல்லுங்கண்ணே அப்படின்னு கூட ஒரு வாட்டி ஒரு இதில் சொல்லியிருக்காரு. என்ன விஷயம்னா, ஏன் சூர்யா இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கல திருப்புவனம் பிரச்சனை? ஏன் வந்து சித்தார்த் வாயை திறக்கல? அடிப்படை வசதிகள் எங்கே? சிரஞ்சி எங்கே? மருந்து எங்கே? நான் யோகி ஆதித்யநாத்தை பார்த்தால் அவர் கன்னத்தில் அறைவேன்னு சொன்னானே அந்த சித்தார்த்ன்ற ஒரு லூசு, அந்த லூசு எங்க? அந்த லூசை நான் தேடுறேன், அந்த அறகுறை எங்க? ஜெய்பீம் வரப்ப நாங்கள் உண்மையை எடுத்தோம்னு சொன்னாரு, நாங்கள் அழுதோன்னு சொன்னாரு. அதே மாதிரி ஒரு விஷயம் ஜெய்பீம் தான் அங்கே நடந்த விஷயம். திருப்புவனம் நடந்த விஷயம் என்ன? ஜெய்பீம்ல நடந்த அதே விஷயம் தான். லாக்அப் டெத் தானே அது. எங்கடா போன நீ? ஏன் அமீர் கண்டிக்கல? நீ உன் ஊரு திருப்புவனம் தான், நீ மதுரைக்காரன் தானே, திருமங்கலமா எந்த ஒரு மதுரைக்காரன் தானே நீ. திருப்புவனத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு லாக்அப் டெத் நடந்ததுக்கான திமுக அரசை நேரடியாக கண்டிக்கிறேன், அதனால நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன், அதனால நான் போராட்டம் பண்றேன்னு சொல்ல துப்பு இருக்கா அவனுக்கு? துப்பு கட்டவனே.
துணை கமிஷனர் பாண்டியராஜன் மேலே நிறைய சர்ச்சைகளாக போயிட்டு இருக்குது.
துணை கமிஷனர் ஆக்கி இங்கே கொண்டு வராங்க. எங்க? சென்னை கொண்டு வராங்க. அது சென்னையில் எங்க கொண்டு வராங்க? மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதிக்கே கொண்டு வராங்க. நான் சொல்றேன், இவ்வளோ சர்ச்சையில் சிக்கின ஒருத்தரை ப்ரொமோஷன் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணி இங்கே கொளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலின் அவர் தொகுதியிலே கொண்டு வந்து துணை கமிஷனர் ஆக்க வேண்டிய கட்டாயம் என்ன?
சார் ஓகே, இப்போ வந்து ஊடகத்தை நம்ம எடுத்துப்போம். இப்போ திமுக சைடில் வந்து அவங்களோட இதெல்லாம் ஊடக இதெல்லாம் வந்து அதிகப்படியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சைட்லேருந்து வர பதில் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, நீ ஊடகங்கள்லாம் வந்து எதிர்கட்சிகளை தான் வந்து அதிகமாக சப்போர்ட் பண்ணுது அப்படின்றாங்க. ஆனால் இப்போதைக்கு இருக்கிற சூழல்லாம் பார்த்தா ஒன்றும் அப்படி அந்தளவுக்கு ஒன்றுமே தெரியல. மிஞ்சி போனால் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சேனல் தான் எதிர்கட்சி சம்மந்தமான நியூஸ் வருது. ஆனால் பெரும்பாலான சேனல்கள் பார்த்தீங்கன்னா திமுக சம்மந்தப்பட்ட நியூஸை தான் அதிகமாக கவர் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த அதிமுக ஆட்சியில் பெரும்பான்மை நடக்கல. அப்பையும் பார்த்தீங்கன்னா திமுக சம்மந்தமான நியூஸ் தான் வந்தது. நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க எதிர்கட்சியில், அதாவது அதிமுகவில் வந்து ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அதை பெருசாக பூதாகரமாக தான் வெடிக்கும். இப்போ திமுகவில் இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இது வந்து எனக்கு வந்து பெருசாக அந்த மீடியா சைடு வந்து பெருசாக வெடிக்காத மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய எல்லா மீடி மீடியாவும் நம்ம ஒவ்வொரு வாட்டி சொல்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லா மீடியாவும் திமுகவுடைய அடிமை ஊடகங்கள்.
ம்
இங்கே இருக்கக்கூடிய திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து மீடியாக்களும் இணையதள கூலிகள் இருக்கிறார்கள். இரநூறு ரூபாய் இணையதள கூலி, அது கூட அண்ணாமலை கூட ஒரு மீட்டிங்கில் கூட சொல்லியிருப்பார், கேட்டுங்க.
ம்
ஆனால் இரநூறுவா சொல்லுங்கண்ணே, ஆனால் இரநூறுவா சொல்லுங்கண்ணே அப்படின்னு கூட ஒரு வாட்டி ஒரு இதில் சொல்லியிருக்காரு. என்ன விஷயம்னா, ஓ நீங்கள் ஒரு பேட்டி ஒரு தலைவர், பாஜக தலைவரோ இல்லாட்டி ஏடிஎம்கேவோட தலைவர் பேசுகிறப்ப அவருடைய பேலன்ஸை, அவருடைய பேசிகிட்டு இருக்கப்ப அவர் பேலன்ஸை டைவர்ட் பண்ணுற மாதிரி எசக பசகான ஒரு கேள்வி கேட்டு அவர்கிட்ட இருந்து உள்வாங்க. விஜயகாந்த் அப்படி தான் அழிச்சாங்க. திமுக தே தேசிய திராவிட முன்னேற்ற கழகன்ற கட்சியை அழித்ததனுடைய மிகப்பெரிய பங்கு திமுகவுக்கு மட்டும்தான் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாதீங்க. ஏன் அப்படின்னா திமுக தான் வந்து அவங்களுடைய கல்யாண மண்டபத்தை உடைச்சாங்க. டிஆர் பாலு வந்து அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு இதை கட்டணும்னு அவர் வந்து சாலை போக்குவரத்து அமைச்சர் இருக்கப்ப அங்கே வந்து பாலம் கட்டணும்னு சொல்லி கல்யாண மண்டபத்தை உடைச்சப்பே விஜயகாந்த் உடஞ்சிட்டார் மனதளவு. அதுக்கப்புறம் விஜயகாந்த் வந்து இயல்பாக பேசக்கூடிய, ஏன்னா அரசியலும் சினிமாவும் வேறு வேறு, இது புரிஞ்சுக்கணும். நீங்கள் சினிமாவில் கண்ட ஆக்ஷன் நீங்கள் அரசியலில் பண்ணால் காண போடுங்க. அரசியலில் உங்கள் பின்னாடி வந்து விரோதிகள் இருப்பாங்க, துரோகிகள் இருப்பாங்க, முன்னாடி பேசிட்டு பின்னாடி உங்களை இழிவாக பேசுவாங்க, பின்னாடி இழிவாக பேசிட்டு உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. அப்படின்னு பல விஷயங்களை கலந்துருக்கிறப்ப எல்லாத்தையும் தட்டி கொடுத்து எல்லாருக்கும் ஒரு மேம்போக்கான நகர நோய் நகர்றது தான் ஒரு லீடர்ஷிப் போன குவாலிட்டி. உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பையும் எங்கேயும் நீங்கள் வந்து பகிரக்கூடாது. பகிர்ந்தா காலி ஆயிடுவீங்க அரசியலில். அதை வந்து விஜயகாந்த் தவறு பண்ணார், ஓப்பனாக சொன்னார். அவர் வந்து சினிமாவில் எப்படி இருந்தார் கேப்டன், அதே மாதிரி தான் இதுலேயும் இருந்தார். சினிமாவில் ஒரு விஷயம் தப்புனா உடனே சொல்லுவார். ஒருத்தர் நல்லா நடிச்சிருக்காருன்னு உடனே கூப்பிட்டு பாராட்டுவார். இந்த இயல்பை மைனஸை வச்சுக்கிட்டு தான் திமுகவுடைய அடிமை ஊடகங்கள் அவருக்கு வந்து டெய்லி குடிக்கிறாரு, அவர் நிதானம் தவறி பேசுறாரு, காலைல ஒன்று பேசுறாரு, சாயங்காலம் ஒன்று பேசுறாரு, அவர் தலைவர் இல்லை தலைவர் இல்லை தலைவர் இல்லைன்னு சொல்லி உங்கள் மனதில் அது திருப்பி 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 அந்த வீடியோ காட்சி தான் ஏற்கனவே சொன்னோம் பாருங்க. கும்பகோணமுடைய இதை போட்டு போட்டு ஜெயலலிதா ஆட்சி ஒழிக்கணும், ஜெயலலிதா ஆட்சியில் வந்து இவ்வளோ குழந்தைங்க செத்துருச்சு, கலைஞர் வந்து போய் கைது பண்ண போகிறப்ப கைது பண்ணுறாங்கப்பா, எனக்கு கைது பண்ணுறாங்கப்பா, காப்பாற்றுங்கப்பான்றது திருப்பி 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 போடுறான். ஒரு நாள் ஃபுல்லாக ரிப்பீட்டட் ஷாட் அது. அவர் போய் சென்ட்ரல் ஜெயிலில் போய் உட்கார்ந்து ரிப்பீட்டட் ஷாட்டாக திருப்பி திருப்பி போட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாம் ஒரு அனுதாபம் வருது. அட ஏன் ஏன் வயசானவரை போய் இப்படி இப்படி பண்ணுறாங்க இந்த அம்மா, அட ஏன் ஏன் வயசானவங்களை போட்டு நைட் நடுராத்திரில் போய் கைது பண்ணணும், ஏன் ஏன் முரசொலி மாறனை கைது பண்ணணும், அவங்க பண்ண ஊழலை பற்றிலாம் அவங்க பேச முடியாமல் மழுங்கடிக்கிறாங்க பாருங்க.
அதுதான்.
ஸ்ரீரங்கத்தில் ஒரு தீ விபத்து நடந்துச்சு, ஜெயலலிதா பிரிவு தான் ஸ்ரீரங்கத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் நடந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் அது மறைவு பண்ணாங்க, அதை பண்ணாங்க. அதே மாதிரி பேருந்து ஸ்கூல் பேருந்தில் ஒரு குழந்தை தவறி வந்தப்ப பெரிய பூதாகரமாக காட்டுறப்ப இங்கே இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி படி காமிச்சு காமிச்சு ஆட்சியாளருடைய அதிருப்தியை அவங்க சந்தி சம்மதிக்கிறாங்க. இதே நீங்கள் ஒரு உதாரணம் சொல்கிறேன், திமுக எப்படி பண்ணணும்னு கேளுங்க. இப்போ வந்து நல்ல மழை பெய்யுது. இப்போ சுப்பிரமணியம் சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் என்ன சொன்னார்? எவ்வளோ பெரிய மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி நிற்காது, மழை நீர் காக்கால் நாங்கள் சூப்பராக போட்டிருக்கோம் சொன்னாரா இல்லையா? கே நேரு சொன்னாரா இல்லையா?
எல்லாருமே சொன்னாங்க.
சொன்னாங்க. இப்போ ஒரு புயல் அடிச்சது, போன வாட்டி ஒரு புயல் அடிச்சது, கோயம் கோயம்பேடுலேருந்து எல்லா இடத்துலையும் பீச்லேருந்து எல்லா இடத்துலையும் தண்ணி ஃபுல்லாக வந்துச்சு, தண்ணி ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு.
சென்னையே காலி தான். ம்.
இதை வந்து அதி டிஎம்கே வந்து ஆப்போசிட் பார்ட்டியாக எதிர்கட்சியாக இருக்கப்ப எப்படி போடுறாங்கன்னா, வெள்ளம் சூழ்ந்தது, மக்கள் அவதி, மக்கள் வந்து வாழ்விடம் வசிக்க இடம் தெரியாமல் மக்கள் வந்து அவதிப்படுறாங்க, அடிப்படை வசதிகள் எதுவுமே இந்த ஆட்சி அதிமுக ஆட்சி செய்ய தெரியலன்னு சொல்கிறான் அதே ஊடகம். அதேமாரி வெள்ளம் திமுக ஆட்சியில் வந்தவுடனே எப்படிம்மா போடுறான், அதிகமான தண்ணியை பார்த்தவர்கள் சிறுவர்கள் குதிச்சு விளையாட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு?
பாசிட்டிவாக போட்டுடுறாங்க.
அப்படியே பாசிட்டிவா தண்ணியை அதிகமாக பார்த்தோன்னா சிறுவர்களுக்கு மகிழ்ச்சி வந்து விட்டது, அவர்கள் குளித்து விளையாடி அவர்கள் வந்து தன்னுடைய விளையாட்டுத்தனத்தை அதில் காட்டி என்ஜாய் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஊடகம் எப்படி செயல்படுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் நீங்கள் இருக்கக்கூடிய நிலைமை. அவர்களிடம் ஊடகம் என்ற பலத்தை வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வார் ரூம்ன்றது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மினிஸ்டர் போடு. இன்றைக்கி வந்து அது வார் ரூம் உடைய மினிஸ்டராக வந்து தியாகராஜன் இருக்கார், பழனிவேல் தியாகராஜன் இருக்கார். ப்ளஸ் அதிகமான வார் ரூமுக்கு இணையதள குழிகள் அவர்கிட்ட அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் வந்துட்டாருன்னா ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு பிரசாந்த் கிஷோர் போட்டாரா? அதுக்கு எவ்வளோ கொண்டு போய் சேர்த்தாங்க, கொண்டு போய் சேர்த்தாங்களா இல்லையா? இப்போ கவ எங்கெங்கே காலங்கத்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் எந்திரிச்ச உடனே எதிர்கட்சி தலைவர் இருக்கப்ப எங்கெங்கே போராட்டம், அண்ணா இன்னைக்கு அரசு ஊழியர் போராட்டம், வண்டி எடு நேராக போய் நான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஜாக்டோஜியோ அமைப்பு சொல்வது எல்லாம் கேட்போம், உங்களுக்கெல்லாம் பழைய ரெண்டாயிரத்தி நாலில் வந்த பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் கொடுத்துருவோம், உங்களோட விடுப்பு திட்டத்தை கொடுத்துருவோம், கர்ப்பிணி பான திட்டத்தை கொடுப்போம், எல்லாமே கொடுப்போம் கொடுப்போம் ப்ராமிஸ் பண்ணிட்டு போய் உட்காந்துட்டு ஓட்டை வாங்கிக்கிறது. என்ஆர்சி என்பிஆர்எம் சிஏ அமைன்மெண்ட் கொண்டு வந்தாங்க பிஜேபி அரசாங்கம். அது வந்து சில இஸ்லாமிய அமைப்புகள் போராட்டம் நடந்தோன்னா இன்றைக்கி என்னப்பா போராட்டம், அங்கே முஸ்லீம் அமைப்புகள்லாம் ஒரு போராட்டம் நடத்துது, என்ஆர்சி என்பி சிஆர் அமைன்மெண்ட் எடுத்து ஒரு போராட்டம், வண்டி எடு நேராக அங்கே போயிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ஆர்சியும் என்பிஆரும் சிஎம்ஐ போராட்டத்தை நடத்த விட மாட்டோம் ஆபுல்லா அப்படின்னு சொல்றது. புதிய வேளாண்மை திட்ட சட்டம் வருது. புதிய வேளாண்மை என்னப்பா ஐயா கண்ணு எங்கப்பா இருக்காரு? ஐயா பண்ண இங்கே தானே கோமணத்தை கட்டி போராட்டம் நடத்திட்டு இருக்காரு, வா ஐயா கண்ணை பார்க்கலாம், சர்ன்னு வண்டி எடுத்துட்டு வருது. புதிய வேளாண்மை சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த விட மாட்டோம். புதிய தேசிய கல்விக் கொள்கை சும்மா இருக்காம அந்த நடிகர்களை தூண்டி விடுறது, சூர்யா போன்ற ஆட்களை தூண்டி விடுறது. அவனுக்கு தலையும் தெரியாது வாழும் தெரியாது. வந்துட்டு புதிய தேசிய கொள்கைகள் வந்தால் அடிப்படையோட நம்ம தமிழ் அழிந்து விடும், புதிய தேசிய கொள்கை வந்தால் நாம் நீட்டை எதிர்கொள்ள முடியாது, புதிய தேசிய கொள்கைகளின் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாரம், அவனுக்கு அதை பற்றி பேசிக்காக எதுவுமே தெரியாது, இவன் தூண்டி விடுறது. இப்போ நம்ம என்ன கேள்வி வைக்கிறோம், இன்னைக்கு இந்த சாத்தான்குளம் பிரச்சனையில் ஜெயராஜ் பிலிக்ஸோடைய இறப்புக்கு சித்தார்த் கேள்வி கேட்கிறாரு, பிரகாஷ்ராஜ் கேள்வி கேட்டாரு, சூர்யா கேள்வி கேட்டாரு, ஜெய்பீம் நினைச்சோன்னா நான் கண்ணத்தை பார்த்து அழுதேன், அந்த ஜெய்பீம் படத்தை பார்த்து என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி மடல் எழுதினாரு மு க ஸ்டாலின். இதை பார்த்து அழுகலையா? சாரி மேன் ஒரு ஒரே ஒரு ஸ்பீச் ஸ்பீச் போட்டு உட்காந்துட்டார்ல.
ம்.
சித்தார்த் எங்க, ஜி வி பிரகாஷ் எங்க, ஐஸ்வர்யா எங்க, சத்யராஜ் எங்க, மூடு டாஸ்மாக மூடு மூடு டாஸ்மாக மூடுனாரு கோவன். எங்க போனார் கோவனு? எங்க போனார்? அவரெல்லாம் துப்பு போட்டு தேடணும்ல நம்ம. எங்கேயா போன நீ?
இப்போலாம் காணோம் யாரும்.
வாயா இப்போ வாயா, ஒருத்தனை அடிச்சே கொண்டிருக்கான் வந்து பாடியா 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 ஏதாவது பாடியா ஏதாவது பண்ணியா, ஒரு படத்துல சொல்ற மாதிரி ஏதாவது பண்ணியா, ஏன் வரமாட்டேன்றானுங்க? அடிமை ஊடகங்கள், அடிமை கட்சிகள். இப்போ சொல்றது உங்களுக்கு பாயிண்ட் புரியுதுங்களா? அப்போ எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குற பிரகாஷ் ராஜ் மோடியை பற்றி சொல்கிறார். ஆவுனா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன பாலிசி கொண்டு வந்தாலும் இங்கே வரிஞ்சு கட்டிட்டு வந்து இங்கே எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாரு. இப்போ நீ இந்த ரம்மியோடைய விளம்பரத்தில் நடத்துறதுக்கான வழக்கு வாங்கி உட்காந்துருக்காரு. ஏன் நீ இந்த பிரச்சனைக்கு பேசலை? திருப்புவனம் ஏன் வாயை திறக்கல? ஏன் சூர்யா இன்னைக்கு வரையும் வாயை திறக்கல திருப்புவனம் பிரச்சனை? ஏன் வந்து சித்தார்த் வாயை திறக்கல? அடிப்படை வசதிகள் எங்கே? சிரஞ்சி எங்கே? மருந்து எங்கே? நான் யோகி ஆதித்யநாத்தை பார்த்தால் அவர் கன்னத்தில் அறைவேன்னு சொன்னானே அந்த சித்ரா சித்தார்த்ன்ற ஒரு லூசு, அந்த லூசு எங்க? அந்த லூசை நான் தேடுறேன். அந்த அறகுறை எங்க? எங்க அந்த அறகுறை? இன்னைக்கு அதுக்கு கொடுக்கணுமா இல்லையா? அப்ப நீங்களாம் என்ன சமுதாயத்துக்காக பாராட்டுறீங்களா? சமுதாயத்துக்கு எதுக்கு குரல் கொடுக்குறீங்களா? ஆட்சியாளர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவர்களுக்கு வெண்சாமரி வீசுற வேலையை தான் இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பண்றாங்களா இல்லையா? மாற்று இருக்கா அதுக்கு? நீங்க சூர்யா எங்கேயா போனா? சூர்யா ஒரு ஒரு குரல் கொடுத்தாங்க. எங்க ஜெய்பீம் வரப்ப நாங்கள் உண்மையை எடுத்தோம்னு சொன்னாரு, நாங்கள் அழுதோன்னு சொன்னாரு. அதே மாதிரி ஒரு விஷயம் ஜெய்பீம் தான் அங்கே நடந்த விஷயம். திருப்பூர்ல நடந்த விஷயம் என்ன? ஜெய்பீம்ல நடந்த அதே விஷயம் தான். லாக்அப் டெத் தானே அது. எங்கடா போன நீ? கேப்பமா இல்லையா? ஆவுனா நீட்டு தேவையில்லை நீட்டு தேவையில்லைன்னு புதிய தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி இப்போ எல்லா இதுலையும் பேசியிருந்தேன். எங்கடா போன நீ?
என்வரன்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் ஒன்று வந்துச்சு, நம்ம கொண்டு வந்தோம் விவசாய சம்பந்தமா. நானும் ஒரு விவசாயி, இந்த சட்டம் வந்தால் ஒட்டுமொத்த விவசாயி எழுதுன்னு சொன்னிய கார்த்தி, எங்கடா போன நீ? எங்க போன நீ கார்த்தி? வந்து பேசணும்ல பொது வழியில. அப்ப திமுகவுடன் கொடுத்து பணத்தை வாங்கி கொண்டு இப்படி செய்கிறதா, இல்லை உதயநிதிக்கு பயந்து இப்படி செய்கிறதா? இன்னைக்கு ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ணோம், கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்ணாங்க, ரெண்டு பேர் தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. யார் யார் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு பொது வழியில சொன்னாங்களா இல்லையா? சுஜித்ரா தங்க தட்டில் எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்தாங்க கொக்கைனை. இங்க பிரவுன் சுகர் கிடைக்குது, இங்க ஹெராயின் கிடைக்குது, மெத்தபைட்டின் கிடைக்குது கிடைக்குது பொது வழியில சொன்னாங்களே. அதுக்கே நீ விசாரணை வைக்கல. அன்னைக்கு நீ விசாரிச்சிருந்தா இன்னைக்கு கிருஷ்ணா உள்ள போயிருக்க முடியுமா? அன்னைக்கு விசாரிச்சா இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா இந்த ட்ரக், சிந்தட்டிக் ட்ரக்ஸ் கிடைக்குமா? யாரோ இங்க வச்சிருக்காங்களே இல்லையா? ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் நார்த்தாடிக் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காங்களா? அது டிபார்ட்மெண்ட் இங்க என்ன தூங்குதா? அப்ப குரல் இப்போ சூர்யா குரல் கொடுக்கணும்ல. ஆமா, இங்க நம்ம அமீர் இருக்காரு பாருங்க, அப்பா டகர் அமீர், அவர் பேரு அப்பா டகர் அமீர் தான். ஊழல், அதாவது போதை மெத்தபைட்டின் கடத்தணுன்ட்டு பணத்தை வாங்கி அதில் ஒரு படமும் எடுத்துட்டு எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை, ஒரு ப்ரொடியூசருக்கு எப்படி பணம் கொண்டு வந்து தருவார்ன்றது பார்க்கறது என் வேலை இல்லை, என் வேலை வந்து பணம் எடுக்க படம் எடுக்கிற வேலை தான். ஒருத்தன் கொலை பண்ணிட்டு உடலெல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு வந்து பணத்தை கொடுத்தா நீ படம் எடுத்துக்கிட்டே இருப்பியா? கேட்பாங்களா இல்லையா?
கண்டிப்பாக கேட்பாங்க.
இன்றைக்கு வந்து திமுகவுடைய ஒரு சொம்பு தூக்கி அமீர் ஏன் மாறி இருக்காரு? மாறுறாரா இல்லையா? முருகர் மாநாட்டை பத்தி பேசுறது அவருக்கு என்ன தகுதி இருக்கு? முருகர் மாநாட்டுக்கும் உனக்கும் என்ன வேலை இருக்கு? நீ ஒரு இஸ்லாமிய சகோதரர், மன்னிக்கிறோம், நீங்க இஸ்லாமிய சகோதரர் தானே, உங்களை மதிக்கிறோம், போயிடு. நீ முருகர் மாநாட்டாங்க மதுரையில் போட்டாங்கன்னா கும்பகோணத்தில் போட்டாங்கன்னா உனக்கு என்ன? அது வந்து முருகர் மாநாடு இல்லை, அது மத துவேஷத்தை பண்றாங்க, அது சங்கிகள் மாநாடு சொல்றதுக்கு நீங்க யாரு? கேள்வி கேட்போமா இல்லையா? அப்ப இங்க இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து தப்பியதற்காக திமுகவுக்கு ஒரு சொம்படிக்கிற வேலையை அமீர் போன்ற ஆட்கள் பார்த்துக்கிட்டு அது மதத்தை உள்ள கொண்டு வராங்க. நல்லா கேட்டுக்க, மதத்தை கொண்டு வராங்க. ஏன் அமீர் கண்டிக்கல? நீ உங்க ஊர் திருப்புவனம் தான், நீ மதுரைக்காரன் தானே, திருமங்கலமா எந்த ஒரு மதுரைக்காரன் தானே நீ. திருப்புவனத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு லாக்அப் டெத் நடந்ததுக்கான திமுக அரசை நேரடியாக கண்டிக்கிறேன், அதனால நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன், அதனால நான் போராட்டம் பண்றேன்னு சொல்ல துப்பு இருக்கா அவனுக்கு? துப்பு கட்டவனே, துப்பு இல்லை உனக்கு. அப்போ வாயை மூடிட்டு இருக்கணும். நான் கேட்குற பிரகாஷ் ராய் வாயை மூடிட்டு இருக்கணும், சித்தார்த் வாயை மூடிட்டு இருக்கணும், சூர்யா வாயை மூடிட்டு இருக்கணும். எவனா இனிமேல் வாயை திறந்தீங்கன்னா எங்களை மாதிரி ஆட்கள் பொது வழியில் வந்து உங்களுக்கு நார் நாராக கிழிப்போம். ஒன்று வாயை திறந்தா நீ பொதுநல நோக்காக இருந்தா எந்த ஆட்சியாக இருந்தாலும் கிழி, அது யாராக இருந்தாலும் கிழி, ஏடிஎம்கே இருந்தாலும் கிழி, பிஜேபி இருந்தாலும் கிழி, dmk இருந்தாலும் கிழி, வரவேற்கிறோம். ஆனால் ஒருத்தர் பண்ணுவதை மட்டும் நீ தூக்கி எடுத்துக்கொண்டு இப்போது எல்லாத்தையும் ஈஸியாக எஸ்கேப் ஆகிறீங்க பார்த்தீங்களா? அப்பதான் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் கோவம் வருது. இவர்கள் எல்லாம் பச்சோந்தி, தயவு செய்து புரிஞ்சுங்க. சினிமா நடிகர்கள் வந்து திமுகவிடம் பணத்தை வாங்கி கொண்டு திமுகவுடைய அடிமை ஊடகங்களில் பிரபலமாகன்ற நோக்கத்தோடு திமுகவுடைய ரெட் ஜெயண்ட் படத்தில் நம்ம நடிக்கணும், அதன் மூலம் பெரும் பணம் சம்பாதிக்கணும், நம்ம படம் ரிலீஸ் ஆனா இவங்க எதனா தடையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திமுகவுக்கு சொம்பு தூக்குற சொம்பு தூக்கிகளுக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள் பிரகாஷ் ராஜ் இருந்து சூர்யால இருந்து சித்தார்த் இருந்து ஜிவி பிரகாஷ் நான் வரிசையா வரிசை கட்டிட்டே போவேன், வரிசையா சொல்லுவேன். ஈவன் கமலஹாசன் அவர்கள், நீ கமலஹாசன் ஒண்ணுமே எல்லாம் நொண்டி நொண்டி குதிரை ஆகிட்டாங்களா இல்லையாங்க? அவர் தானேங்க டிவியை வந்து டார்ச் லைட்டில் உடைச்ச மிகப்பெரிய ஒரு வீரர். வீரர் அங்கே போய் பம்பி நிற்கிறாரா இல்லையா? போய் ஒருத்தன் கேட்குறான், ஏன் நீ டார்ச் லைட் உடச்சிட்டே இப்போ அதே ராஜ்யசபா எம்பி ஆகிட்டு போறியானா, நாங்கள் சனாதனத்தை கொண்டு வரதுக்கு நாங்கள் விட மாட்டோம், அதனால நாங்கள் கூட்டு சேர்ந்துருப்போம். என்ன சனாதனத்தை கொண்டு வராங்க, என்ன கூட்டு சேர்ற? அவன் நம்பி போனவங்களாம் இன்னைக்கு தெருவில் நிற்கிறாங்க. நீ மக்கள் நீதி மையத்தில் போனவங்களாம் இன்னைக்கு எங்கே இருக்கிறான்? தெருவில் இருக்கிறானா இல்லையா? ஒரு கட்சி வந்து திமுக எதிர்ப்பலையில் உருவாகுது. எல்லாம் திமுக எதிர்த்து திமுக வந்து சண்டை போடுறாங்க. நாங்கள் தான் திமுக வந்து விட மாட்டோம்னு சண்டை போடுறாங்க. தலைவர் மட்டும் போயிட்டு பதவியை வாங்கிட்டு எம்பி ஆகிட்டு போனால் கீழே இருக்கவங்களாம் என்னங்க பண்ணுவான்? பாவம், யாரும் இல்லை இப்போ அந்த கட்சியில், அது வேற விஷயம். இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய வரும்னா, இங்கே இருக்கக்கூடிய திமுக எப்படி வார் ரூம் ஸ்ட்ராங்காக வைத்திருக்கிறதோ, இங்கே இருக்கிற திமுக எப்படி ஊடகங்களை ஸ்ட்ராங்காக வைத்திருக்கோ, இங்கே இருக்க திமுக அனைத்து நடிகர் நடிகைகளையும் அதிகார துஷ்பிரயோகத்திலேயோ பணத்தை கொடுத்தோ இல்லை அவர்களுக்கு படங்களை கொடுத்தோ ஏதோ ஒரு விஷயத்தில் தன்னுடைய கட்டுக்கா கட்டுக்கோப்பில் வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் கட்டுப்பாடில் வச்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்க கட்டுப்பாடில் இல்லைன்னா இத்தனை நடிகர்கள் வந்து வாய் மூடி மௌனமா. இதே சாத்தான்குளத்தில் நடந்த ஜெயராஜ் பினிசுக்கு எவ்வளோ பெரிய எதிர்ப்பு குரலை சூர்யா பதிவு பண்ணார் பண்ணாரா இல்லையா? இதே ஜோதிகா சொன்னாங்களா இல்லையா? என்ன சொன்னாங்க? தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோயில் எப்படி இருக்கு பாருங்க, அது பெரிய கோயில் நல்லா பிரம்மாண்டமா இருக்கு, ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டல் கேவலமா இருக்கு, இது ஜெய்ப்பூர் அரண்மனை மாதிரி பெரிய கோயில் அரங்கானம் பண்ணிருக்கீங்க, அந்த பணத்தை இதில் செலவு பண்ண வேண்டியதுன்னு சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க தான் சொன்னாங்க.
சொன்னாங்களா? எங்க போனாங்க? எங்க போச்சு அந்த வாய்? அது வேற வாய், இது நார வாயா? எங்க போச்சுங்க அவங்க அந்த வாய்?
இல்லை, இந்த பிரச்சனை நடந்தப்போ கூட அவங்க ஒரு வெக்கேஷனில் இருந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து கூட சர்ச்சை ஆனிச்சு.
அவங்க எவன் செத்தா அவனுக்கு என்னங்க? அவன் படம் ஓடினானா ஓடாட்டி என்ன ப்ரொடியூசர் ஞாபகம் சொல்றாரு. இப்போ எங்கே என்ன எங்கே கங்குவான்ற ஒரு படத்தை கொடுத்துட்டு அவர் தேடிட்டு இருக்கிறான் கடங்காரன், எங்கே போயிட்டான்னு தெரியல. எவன் செத்தாலும் அவனுக்கு கவலை இல்லை, எவன் வீட்டில் எவ்வளோ வந்தாலும் அவனுக்கு கவலை இல்லை. அவனுக்கு வேண்டியது சந்தோஷமாக இருக்கணுன்ற மாதிரி சந்தோஷமாக இருந்தான். அது போட்டு அவன் தனிப்பட்ட வாழ்க்கை. தமிழ்நாடு விட்டு மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. இதே சிவகுமார் அவர்கள் கூட தான் திருப்பதியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து குளிக்காம குளிக்காம காலங்காலத்தில் தண்ணி அடிச்சிட்டு போகிறவங்க முதல் மரியாதை கிடைக்குன்னு சொல்லி அவமதியமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? குடும்பமே சொல்லுதுங்க, குடும்பமே சொல்லிச்சா இல்லையா? இப்போ கார்த்திக் வந்து என்வரன்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் பற்றி பொது வழியில் விவசாயத்தை பற்றி சொல்லி வாங்கி கட்டிட்டு இப்போ வாய முடின்னு இருக்கிறாரு. ஏன் இதுக்கெல்லாம் இப்போ குரல் கொடுக்க மாட்டேன்றார்? அப்போ நாலு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடிகர் நடிகர்களுடைய பார்வையில் தமிழ்நாட்டில் தேனும் பாலும் ஓடிக்கிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு, ஸ்ரீகாந்த் பெத்தபைட்டின் யூஸ் பண்ணவே இல்லை, ஸ்ரீகிருஷ்ணா வந்து அந்த கிருஷ்ணா நடிகர் வந்து அவர் ட்ர கொக்கைன் சாப்பிடவே இல்லை, சுசித்ரா வந்து எது சொன்னது எதுவுமே உண்மை இல்லை, இவங்க அதை தானே சொல்ல வராங்க. அதுக்குன்னு ஒருத்தர் வந்து பெத்தபைட்டின் கடத்தவே இல்லை, அதுதானே இவங்க சொல்ல வராங்க.
அதான் வெளியிலே வந்துட்டார் அவர்.
சொல்கிறேன், ஜாமீன் இருக்கார், கடத்தவே இல்லை. மெத்தபேட்டி நீ கடத்தினாலும் சரி, எந்த தொழில் பண்ணாலும் சரி, அந்த தொழிலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்தால் நான் படம் எடுப்பேன், அமீர் மாதிரி உத்தமர்களை நீங்கள் பார்த்ததே இல்லை, அப்படிதானே இவங்க சொல்ல வராங்க. கரெக்டாக நான் சொல்கிறது?
கரெக்டு தான்
அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி பொதுநலத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்த பிஜேபி அரசாங்கம் ஏதாவது ஒரு புது திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு இழுத்து வந்தால் இந்த இணையதள கூலிகளை வைத்து, இந்த நடிகர்களை வைத்து அதுக்கு எதிர்ப்பை காட்டுவது தான் திமுகவுடைய பிரதான வேலை. அதை தான் அவர் செய்து கொண்டிருக்கிறது.
சார். இப்போது துணை கமிஷனர் பாண்டியராஜன் மேலே நிறைய சர்ச்சைகளாக போயிட்டுருக்குது, இதுக்கான காரணம் என்ன?
இப்போ வந்து ஒருத்தர் வந்து போலீஸ் துறையில், காவல்துறையில் ஒரு தவறான போக்கை கடைபிடித்தாலோ சஸ்பென்ஸ் ஆனாலோ அவங்கள வந்து டீ ப்ரொமோஷன் தான் பண்ணுவாங்க. என்ன தெரியும், ப்ரொமோஷன் பண்ண மாட்டாங்க. அவர் வந்து உயர் பதவியிலேருந்து கீழே இறக்குவாங்க. இப்படி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
ஒன்று வந்து ரெண்டாவது வந்து எல்லா விதத்து காவல்துறையில் நீங்கள் எந்த மாதிரி ஒரு தப்பான விஷயங்கள் பண்ணாலும் மன்னிக்கப்படுவீர்கள். ஆனால் பப்ளிக்கை அடிச்சிங்கன்னா மன்னிக்கவே மாட்டாங்க. அது வந்து பெருங்குற்றம்.
ம்.
ஏன்னா பப்ளிக்கில், அதாவது தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வரிப்பணத்தை எடுத்து தான் அவங்களுக்கெல்லாம் நம்ம சம்பளம் கொடுக்குறோம். நீங்கள் அரசாங்க ஊழியர்களும் சம்பளம் எப்படி வாங்குறாங்க? மாண்புமிகு முதலமைச்சர் வீட்டை விற்று கொடுக்குறாரா இல்லை காட்டை விற்று கொடுக்குறாரா? நம்மளுடைய வரிப்பணம் அங்கே போகுது, கருவூலத்தில் போய் அதை பிரித்து கொடுக்குற வேலைக்கு தான் முதலமைச்சர்னு ஒருத்தர் ஏற்பாடு கொடுத்து உட்கார வச்சிருக்கோம். எல்லாம் வரி கட்டுறோம், அந்த வரி ஒரு குடையின் கீழே போகுது, அதுக்கு ஒரு ஆடிட்டிங் பண்ணுறாங்க, அது ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஏற்படுத்துறாங்க, அது மூலம் பிரித்து அவங்கவுங்களுக்கு வந்து அந்த டிபார்ட்மெண்ட் இவ்வளோ சம்பளம்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த இது துணை கமிஷனர் சொல்லுகிற பாண்டியராஜன் எஸ்பியாக இருக்கிறப்ப டாஸ்மார்க் எதிராக, அப்போ ஏடிஎம்கே பீரியட் டாஸ்மார்க் எதிராக ஒரு போராட்டம் திருப்பூரில் நடக்குது. அப்போ வந்து போராட்டக்கெல்லாம் ரொம்ப ஒரு வன்மையாக போயிட்டு இருக்கப்ப ஒரு பெண்மணி என்று பாராமல் ஒரு பெண்மணியை டபான்னு அடித்து அவன் காதை உடைச்சார். மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. சமூக வலைதளத்தில் நம்மளாம் மிகப்பெரிய ஒரு கேள்வி கணக்கு விட்டோம். நீங்கள் பப்ளிக்கை எப்படிங்க அடிக்கலாம்? நீங்கள் பப்ளிக் அடிக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த பிரச்சனை வந்துச்சு. எங்கள் திருப்புவனத்தில் நம்ம அஜித்குமார்னு ஒரு இளைஞர் எழுந்தது பப்ளிக்கை வந்து அடித்ததுனால தான். எந்த போலீஸ் துறை அதிகாரி பப்ளிக்கை அடிப்பதற்கு எந்த உரிமையும் இல்லைன்னு நான் சொல்லலை, கோர்ட்டே சுப்ரீம் கோர்ட்டே சொல்லு. விசாரிக்க மட்டும் தான் ஒன்று இருக்குது. சயின்டிஃபிக்காக அவர்கிட்ட உண்மையை வர வைக்கணும். அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுன்ற விஷயத்தையும் நீதிமன்றம் தான் பார்க்கும். உங்கள் கையில் அரசங்கள்ல ஏதாச்சும் போக்கில் நீங்கள் செயல்படக்கூடாதுன்னு இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த திருப்புவனம் கேஸில் வந்து குட்டுப்பிடிச்சு இல்லை சொல்லிச்சா இல்லையா? உங்களுக்கான அதிகாரத்தை மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நீங்கள் ஒரு ஏகாப்திய அதிகாரத்தை கையில் எடுக்கக்கூடாது. இங்கே வந்து அரசு, இங்கே ஸ்டாலின் ஆட்சி நடைபெறுகிறதா போலீஸ் ஆட்சி நடைபெறுகிறதா அப்படின்றது. அப்போ ஏடிஎம்கே ஆட்சியில் பாண்டியம்மாள் ஒருத்தரோட காய காதை உடச்சி அன்னைக்கே வந்து அப்போ வந்து அதே மாதிரி சர்ச்சையில் சிக்கின பாண்டியராஜனுக்கு திருப்பி ஒரு சர்ச்சையில் சிக்கிற அவர் அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி பொள்ளாச்சி போடுறாங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு உங்களுக்கு தெரியும்ல, அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்லிடுறாரு ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு நாலு பேர் தான் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, மற்றவங்களாம் சம்மந்தம் இல்லைன்னு இவராக அடிச்சு விட்றாரு. எப்போதுமே வந்து யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ பாதிக்கப்பட்டவருடைய பெண் பதினெட்டு வயது குறைதாக இருந்தாலோ எந்த வயதாக இருந்தாலும் பெண்ணுடைய உண்மையான பேரையோ அவங்க உண்மையான ஃபோட்டோவை பொது வழியில் பகிரக்கூடாது, இது ரூல். ஆனால் அவர் பகிர்ந்தார். அப்பயே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. என்னையா நீ வந்து திருப்பூரில் ஒரு பொம்பளையை போட்டு காதை அடித்து காது கேட்காம பண்ணணும்னு ஒன்று இங்கே மாற்றினா அப்போ ஆயுதப்படை எஸ்பியாக இருந்து அவர் எஸ்பியா ப்ரொமோஷன் எப்படி காதை உடைச்சதுக்கு ஆயுதப்படை ஸ்பெஷல் எஸ்பியா இருந்தவரும் எஸ்பியா மாற்றி பொள்ளாச்சி கொண்டு வராங்க. அங்கே இந்த மாதிரி பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ஒரு சர்ச்சையில் சிக்கின பிறகு இவர் வந்து இவர் வந்து டி ப்ரொமோஷன் கொடுத்து அவர் வெளியே அனுப்பிச்சிருவான்னு பார்த்தா துணை கமிஷனர் ஆக்கி இங்கே கொண்டு வராங்க. எங்க சென்னை கொண்டு வராங்க. அது சென்னையில் எங்க கொண்டு வராங்க? மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதிக்கே கொண்டு வராங்க. கொளத்தூர் தொகுதியினுடைய துணை கமிஷனர் இருக்கக்கூடிய அதே பாண்டியராஜன் தான் இப்போ மறுபடியும் அதே சர்ச்சையில் சிக்கியிருக்காரு. என்னன்னா திருமலா பால் இருக்குல்ல, திருமலா பாலோட மேனேஜராக இருந்தக்கூடிய நவீன் அப்படின்றவர் நாற்பது கோடி அங்கிருந்து அடிச்சிட்டாருன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்றப்ப அந்த கம்ப்ளைண்ட்டை முறைப்படி விசா முறைப்படி கம்ப்ளைண்ட் லெட்டராக வாங்காம அதை அற அதை வந்து பதிவு, அதாவது கம்ப்ளைண்ட்டாக பதிவு பண்ணாமல் ஓரலாக இவர் விசாரிச்சிருக்காருன்ற ஒரு கம்ப்ளைண்ட் போனோன்னா நீங்கள் காத்திருப்பு பட்டியலில் அவர் அனுப்பிச்சிட்டாங்க, எதையும் நீங்கள் கவனிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுலேயும் ஒரு பிரச்சனை என்னன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள பொருள் காணா போனாதான் ஒரு கோடி ரூபாய்க்கு பொருள் ஒரு கோடி ரூபாய்க்கு உட்பட்ட பொருள்களுக்கு மட்டும்தான் சென்னை போலீஸ் விசாரிக்க முடியும். ஒரு கோடிக்கு மேலே அந்த வேல்யூ ஜாஸ்தி ஆச்சுன்னா மத்திய குற்றப்பிரிவு தான் விசாரிக்கணும்னு ஒரு ரூலே இருக்குது. அப்படி இருக்கப்ப சென்னை போலீஸ்க்கு எப்படி விசாரிச்சுன்னு சொல்லி அந்த இன்ஸ் சரகத்தினுடைய இன்ஸ்பெக்டரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிறேன், இவ்வளோ சர்ச்சையில் சிக்கின ஒருத்தரை ப்ரொமோஷன் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணி இங்கே கொளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலின் அவர் தொகுதியிலே கொண்டு வந்து துணை கமிஷனர் ஆக்க வேண்டிய கட்டாயம் என்ன? முதலமைச்சர் தொகுதிக்கு ஒருத்தர் வராருன்னா அவருடைய பின்புலம் எடுத்து பார்ப்பாங்க. அவர் இந்த மெடல் வாங்கியிருக்காங்க, ஜனாதிபதி அவார்டு வாங்கியிருக்காரு, ஒரு ஒரு கிராமத்தை தத்தெடுத்து நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, போலீஸ் துறையில் பல சீர்திருத்தங்களை பண்ணியிருக்காரு, இவருக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ப்ரொமோஷன் கொடுக்கணும், இவர் வந்து காவல்துறை எல்லா அதிகாரிகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கார், இந்த மாதிரி ஒரு நல்ல ஆஃபீஸர் தான் நம்மளுடைய தொகுதியில் இருந்தால் நம்ம தொகுதி மேம்பாடை தான் ஒரு முதலமைச்சர் நினைப்பார். அப்போ பொள்ளாச்சி வழக்குலேயும் ஒரு கெட்ட பேர், ஒரு பொம்பளையை போட்டு டாஸ்மார்க் போட்டு மூணுன்னு சொல்லி பாண்டியம்மாள்ன்ற பொம்பளை திருப்பூரில் அடிச்சதுல ஒரு கெட்ட பேர். இப்போ அதே கெட்ட பேர் உள்ளவர் அதே மக்கள் மனதில் வந்து விரோதத்தை சம்மித்து கொண்டு வந்து நீங்கள் மறுபடியும் இங்கே உட்கார வச்சிங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி வேலையை தான் பண்ணுவார், அதை தான் பண்ணியிருக்காரு. திருப்பியும் இதை துறை ரீதியாக நாங்கள் விசாரிச்சிட்டோம் இதுன்னு சொல்லிட்டு இவர் ஏன் ப்ரமோஷன் பண்ணி துணை கமிஷனர் இருந்தவரை கமிஷனராக கூட இந்த ஆட்சி மாற்றும் நான் நினைக்கிறேன். நன்றி.